பரபரப்பாக பேசப்படுற ஒரு விஷயம், அதில் உங்கள் கருத்து என்ன அப்படின்றதுக்காக Seeman நடிகர் ரஜினிகாந்த் சந்திப்பு இதுதான் பரவலாக ஓடிட்டு இருக்குது. உங்களுடைய தரப்பு கருத்து அது என்ன நினைக்கிறீங்க இந்த சந்திப்பு?
Seeman பொறுத்த வரைக்கும் அவர் வந்துட்டு ஒரு தேர்தல் அரசியல் இருக்கக்கூடிய நபர்.
ம்
அப்போ அவருடைய அரசியல் காய் நகர்த்தல் என்பது அதை நோக்கித்தான் இருக்கும்.
ம்
அதை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. இப்போ நிறைய பேர் வந்து பேசுறாங்க, Seeman வந்து ரஜினிகாந்தை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு, இன்னைக்கு வந்து அவர் வந்து அவரோட இணைந்து பயணிக்கிறார்.
ம்
இது இன்றியமையாத ஒரு விஷயம்.
ம்
தேர்தல் அரசியல் வரக்கூடிய எல்லா கட்சிகளும் செய்திருக்கிறார்கள்,
ம் விமர்சனம் பண்ணுறது பேசுறதும் வருது.
எல்லா காலகட்டத்திலையும் செய்திருக்கிறார்கள். நான் உங்களுக்கு
திமுக வைகோ பேசாததா?
ஏன் நீங்க திமுக வைகோ வரைக்கும் போயிருக்கீங்க.
ம்
நான் இந்திரா காந்தியை பார்த்து இவங்க மாதவிடாய் ரத்தம்னு பேசி வெக்கமே இல்லாமல் இவர்கள் வந்து நேருவின் மகளை நிலையான ஆட்சியை தான் சொல்லலையா?
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரியா? நீங்க இதுக்கு சிறந்த உதாரணத்தை கொடுத்திருப்பார் செல்வி ஜெயலலிதா.
ம்
அவங்க பேசியிருப்பாங்க, டெல்லியில பேசியிருப்பாங்க, உங்களுக்கு நினைவு இருக்குமான்னு தெரியல.
ம்
98 இந்த வாஜ்பாய் அரசாங்கத்துக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருந்த வந்த சமயத்துல அவங்களுக்கும் அந்த வாஜ்பாய் அரசாங்கம் பிரச்சனை இருந்த சமயத்துல ஆட்சியை கவிழ்க்க போறாங்க.
ஆமாம், அப்போ
அந்த காலகட்டத்தில் டெல்லியில ஒரு காலேஜுக்கு ஒரு நிகழ்ச்சியில பேசியிருப்பாங்க, செல்வி ஜெயலலிதா பேசியிருப்பாங்க.
ம் ம்
அப்ப பேசுவாங்க, நானும் சுப்பிரமணிய சுவாமியும் எங்களுக்குள்ள நட்புறவும் இருந்திருக்கு, பகையும் இருந்திருக்கு.
ம் ஆமாம்.
என் மீது நிறைய வழக்குகளை போட்டவர் அவர்தான்.
ம்
இன்னைக்கு நாங்க ஒரு கூட்டணியில இருக்கோம், அவருக்காக ஆதரவாக நான் பேசுறேன்.
ம் ம்
ஆனால் இன்று வரையில் நான் அவரிடம் சென்று என்னுடைய வழக்கை நீங்கள் வாபஸ் வாங்கிக் கொள்ளுங்கள் நான் சொன்னதே கிடையாது. ஏன்னா அதை நான் வேறு ஒரு கண்ணோட்டத்தில் நான் பார்க்கிறேன். அந்த வழக்கை நான் சட்டப்படி சந்திச்சுப்பேன்.
கடைசி வரைக்கும் கேட்கல. ம்
அப்போ இதுதான் அரசியல்.
ம் இல்லை, வழக்கு இருக்கும்போதே இங்கே வந்து கூட்டணியில் ஒரு முறை இருந்தாங்கல்ல சுப்பிரமணிய சாமி.
மக்களுடைய நன்மைக்காக இருக்காங்க. ஏன்னா மக்களுடைய நன்மைக்காக நம்ம ஒரே ஒரு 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 களத்துல வரோம், ஒரு தளத்துல வரோம் அப்படின்றது தான்.
ம் ம்
ஸோ அப்படித்தான் நான் Seeman உடைய நடவடிக்கையும் பார்க்குறேன். அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கு, இல்லைன்னு மறுக்க முடியாது.
ம்
அவருக்குன்னு ரசிகர்கள் இருக்காங்க, அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கு. அவருடைய இப்போ சமீபத்தில் திரைப்படம் வேட்டையன்னு ஒரு படம் வந்தபோது கூட Seeman வந்து அந்த அவர் வாழ்த்தி ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அப்படின்னும் பொழுது இப்போ Seeman எதிர்கொள்ளக்கூடிய சில சவால்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க, என்னை பொறுத்த வரைக்கும் Seeman உக்கான வாக்குகள் அப்படின்றது அது வந்து குறைவது, கணிசமாக குறைவதற்கான வாய்ப்பு கிடையாது.
ம் வாய்ப்பு இல்லை. ம்
ஆனால் இந்த அன்டிசைடட் ஓட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அதாவது யாருக்கு வாக்களிப்பது என்று தெரியாமல் அல்லது முதல் முறை வாக்காளர்கள் அப்படின்னு இருக்கவங்க இருக்காங்க இல்லையா, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சிலர் vijay யை நோக்கி செல்வதற்கான வாய்ப்பும் இருக்கு.
ம் ம்
அப்படின்னும் பொழுது நாம எல்லோருக்குமான தலைவர் என்று காண்பித்துக் கொள்ள வேண்டும் என்கிற நிலையில Seeman இன்னைக்கு இருக்கார்.
ம்
அப்படி உருமாறுவதை நான் வரவேற்கிறேன்.
ம் இல்லை, சந்திக்கிறது போகிறது பிரச்சனை இல்லை.
ஒரு
இந்த மாதிரி எதிரியாக இருக்கிறவங்க நண்பராக இருப்பாங்க, அதெல்லாம் இப்போ மாற்று கருத்தே இல்லை. இதில் வந்து தினமலரில் ஒரு கட்டுரை வந்திருந்தது. என்னென்னா, பாஜக தலைமையில் ஒரு ஆர்கனைசர் ஆகிறதுக்கான திட்டமிடல் இது.
இல்லை, அது அவங்க பண்ணதான் பண்ணுவாங்க.
ம்
சரி, அவங்க பாஜக தலைமையில ஏதாவது ஒரு வாய்ப்பை அவங்க பயன்படுத்தணும் தான் பார்ப்பாங்க.
ம்
அவங்க அதிமுக வைத்து ஏதாவது செய்யலான்னு பார்த்தாங்க.
ம்
அதிமுகவுக்குள்ள பன்னீர்செல்வத்தை வைத்து ஏதாவது செய்யலான்னு முயற்சி பண்ணாங்க.
ம் ம்
அது எடுபடலை. பாஜக வந்து பவார் கட்சியை உடைத்தது,
ம்
இது தாக்கரே கட்சியை உடைத்தது, பாஸ்வான் கட்சியை உடைத்தார்கள்.
அதிமுக அங்கே உடைச்சாங்க. ம்
இதுல உத்தரப்பிரதேசத்துல முலாயம் சிங் யாதவ், அகிலேஷ் யாதவ்க்குள்ளேயே பிரச்சனையை ஏற்படுத்த முயற்சித்தார்கள். இதெல்லாம் செய்ய முடிந்தது அவர்களால்.
ம்
அவர்களால் அதிமுகல அது எடுபடலை.
ம்
அவங்க பன்னீர்செல்வத்தை வைத்து சில காய் நகர்த்தல முயற்சி பண்ணாங்க, அது நடக்கலை.
முடியல, நடக்கலை.
பன்னீர்செல்வத்தை தூக்கி வெளியில போட்டாங்க.
ம்
இப்போ கேள்வி என்னன்னா, பாஜகவுக்கு அடுத்த வாய்ப்பு என்ன?
ம் ம்
இங்க ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கூட்டணியை அமைக்க வேண்டும் அப்படின்றதுதான்.
ம்
இப்ப தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய கூட்டணி அமைக்கணும் அப்படின்னா ஒண்ணு திமுகவோட இவங்க போகணும், பாஜக போகணும்.
ம் ம்
ரெண்டாவது அதிமுகவோட போகணும்.
ம்
மூன்றாவது பாஜக தனித்து ஒரு கூட்டணியை அமைக்கணும்.
ம்
இது மூன்று வழிகள் தான் பாஜகவுக்கு இருக்கு.
இங்கே இருக்கு.
இப்ப திமுகவோடைய போறது அப்படின்னா திமுகவுடைய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, அவங்களுக்கு 2029 நாடாளுமன்ற தேர்தலை விட 2026 சட்டமன்ற தேர்தல் அவர்களுக்கு ரொம்ப முக்கியம்.
ஆமாம், ம் வெற்றி பெற்றாகணும். ம்
அப்படி பார்க்கும்பொழுது அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மதச்சார்பற்ற அப்படின்ற ஒரு போர்வையோட இருப்பது தான் அவர்களுக்கு இந்த சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை அவங்களால் தக்க வைக்க முடியும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க.
இப்போ போர்வையோடு இருந்தால் தான் ஜெயிக்க முடியுன்ற மாதிரி இருக்காங்க. ம் ம்
பட் மறைமுகமாக அவர்கள் வைத்திருக்கின்ற கள்ள உறவு அப்படின்னு என்ன சொல்றோம்னா, இந்த 22 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்த 22 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அது மட்டும் இல்லாம மாநிலங்களவையில் பாஜகவுக்கு இந்த 22 நாடாளுமன்ற உறுப்பினர்களை விட அதிகமா மாநிலங்களவையில் இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை தான் அவசியமாகுது.
ம் ம்
நிறைய பேர் சொல்றாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி 4.5 ஆண்டுகள் தொடர்வதற்கு பாஜக துணை நின்றது.
ம்
இல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் மாநிலங்களவையில உறுப்பினர்கள் இருந்தார்கள்.
ம் ம்
இங்க நிறைய மசோதாக்கள், அந்த மசோதாக்கள்லாம் வந்து பாஸ் பண்ணணும்னாக்க அதுக்கு மாநிலங்களவையுடைய வேணும்.
ஒப்புதல் வேணும். ம்
அப்ப அதுக்கு அது குரூஷியலா இருந்தது.
ம்
அதனால்தான் அவர்கள் துணை போனார்கள்.
ம்
அவங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பக்கம் நிற்பதற்கான காரணம் அதுதான்.
ம்
பன்னீர்செல்வத்திடம் மாநிலங்களவை உறுப்பினர்கள் கிடையாது அப்படின்றதான் அங்க பிரச்சனையே.
இல்லை. ம் ம் ம்
அப்போ அதுதான் இன்னைக்கு திமுக கடமை இருக்கு.
ம்
அப்போ 2029 வரைக்கும் அவங்க திமுகவை இப்படி பயன்படுத்தி கொள்ளதான் அவங்க முயற்சிப்பாங்க.
பார்ப்பாங்க அது.
ஆனால் திமுகவுடைய பிரச்சனை என்னன்னா, அவங்க பாஜகவோட போனாங்கன்னா அவங்களால 2026 ஜெயிக்க முடியாது.
ம் ம் ம்
அப்போ அதனால அவங்க வந்து இந்த மதச்சார்பற்ற அப்படின்ற அந்த அணியிலே போகணும்னு பார்ப்பாங்க.
அப்படிங்கிற பேரை வச்சுட்டு மறைமுக கூட்டணியோட நகர்ந்துட்டு இருப்பாங்க.
மறைமுகமா நாம ஒரு கள்ள உறவு வைத்திருப்பது தான் இவங்களுக்கு சரி வரும்னு அவங்க அப்படி போறாங்க.
ம்
அப்போ அடுத்தது அதிமுக. அதிமுக பொறுத்த வரைக்கும் பாஜகவுடன் செல்வது என்பது சரி வராது என்பதனை அவர்கள் முடிவு செய்து விட்டார்கள்.
ம் ம் ம்
ஸோ அவங்களும் கூட்டணியே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அங்கே அது க்ளோஸ்டு, அந்த டோர் க்ளோஸ்டு. அப்போ அடுத்தது மூன்றாவது என்ன வழி? இவர்கள் ஒரு கூட்டணியை அமைத்து பாமக, ops, ttv இம்மாதிரிலாம் வைத்து ஒரு கூட்டணியை அமைக்கலாம் அப்படின்னா அது நாடாளுமன்ற தேர்தலில் மோடி என்ற முகத்தை வைத்து இவர்களால் அதை செய்ய முடியும்.
ம் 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 ம்
சட்டமன்ற தேர்தல் வரும்போது மக்களை புரிந்து கொள்வார்கள். அப்போ இவர்கள் யாரை ப்ரமோட் பண்ண முடியும்? Annamalai. Annamalai என்பதனை Anbumani ramadoss ஏத்துப்பாரா?
ம்
அவர் எந்த பக்கம் போவார்னு தெரியாது.
ஆமா.
ஏன்னா அவரே செல்வி ஜெயலலிதா கருணாநிதி இருந்த பொழுதே 2016 மாற்றம் முன்னேற்றம் Anbumani என்று பயணித்தவர்.
ம். ஆமா, ஆமா.
அவர் எதுக்காக Annamalai ங்கிற ஒரு தற்குறியை அவர்கள் எதுக்காக ஏற்றுக்கணும்?
ம்.
நீ அரசியல் என்ன ஒன்றும் கிடையாது, நான் ஏன் உன்னை ஏற்றுக்கணும் முதலமைச்சர் வேட்பாளராக, உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு தான் அவங்க பார்ப்பாங்க.
ம். கட்டாயம்.
மோடின்றது வேற, இங்கே வரும்பொழுது அதை ஏற்றுக்கணும் அவசியம் கிடையாது, அவசியம் கிடையாது.
ம். தமிழ்நாட்டுக்கு அரசியல்ல யார் வந்து சீனியர்னு ஒன்று இருக்குது.
அப்போது இங்கே ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபராக யார் இருக்க முடியும் அப்படின்னு பார்க்கும் பொழுது சீமானை நம்ம எப்படியாவது நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணலான்ற எண்ண ஓட்டம் அங்கே அவங்க தரப்பில் இருக்கலாம்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் அதை முன்வைக்கிறாங்க.
ம். ம்.
அவங்க அதுக்காக நான் ஒரு காய் நகரத்தில் கூட இது இருக்கலாம். சீமானை பொறுத்த வரைக்கும் அதற்கு அவர் உடன்படுவார் அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சீமானை பொறுத்த வரைக்கும் அவர் எப்படி பார்க்குறாரு, ரஜினி ரசிகர்கள் கனிமிசமாக இருக்காங்களா, இவரை சந்தித்தால் அது ஒரு சந்திப்பு, அதன் அடிப்படையில் ஒரு நல்லெண்ணம், அப்படித்தான் அவர் பார்ப்பார்.
ம். ம். ம்.
ஒவ்வொரு அரசியல்வாதியும் அவங்க அவங்களுக்கு தேவை என்னன்றதான் பார்ப்பாங்க.
சாதகமான காய் நகர்த்தல் இருக்கும்.
அதில் ஒன்றும் தப்பே கிடையாது.
ம். ம்.
இதனால் Seeman வந்து பாஜகவிடம் சென்று விடுவார்ன்றதெல்லாம் வந்து அப்படி கிடையாது.
ம்.
முயற்சியை அவர்கள் மேற்கொள்ளலாம், அதற்கு Seeman இடம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
ம். முடிவு இவர் தான் எடுக்கும்.
ஆனால் சீமானை பொறுத்தவரைக்கும் அவர் எப்படி பார்ப்பாரு, vijay ரசிகர்களை வைத்து அல்லது vijay உடைய ஃபேன் பேஸ் அப்படின்றத வச்சு நமக்கு எதிராக காய் நகரத்தில் ஏற்படுத்தணும்னு பார்க்குறாங்கனாக்கா நம்ம இப்போ ரஜினி ரசிகர்களை இப்போ ரஜினியை சந்திக்கிறோம், சூப்பர் ஸ்டாரை சந்திக்கிறோம் அப்படின்ட்டு.
ம். ம்.
சூப்பர் ஸ்டார் ரஜினி எப்படி பார்ப்பார்?
ம்.
அவரை பொறுத்த வரைக்கும் Seeman நம்மை கடுமையாக எதிர்த்தவர்.
ம். ம்.
ஏன்னா நம்ம இன்னைக்கு அரசியல் இல்லை, இருந்தாலும் நம்மை சுற்றி அரசியல் நகர்கிறது, நான் அரசியலில் இல்லை என்றாலும் என்னை சுற்றி தான் அரசியல் நகர்கிறது அப்படின்னு ஒரு தோற்றத்தை வைத்திருப்பது எனக்கு நல்லது தானே.
ம். நல்லது தான் அது. ம்.
அதே மாதிரி என்னை எதிர்த்தா பேசினவர் என்னை வந்து பார்த்துட்டு போட்டுமே அப்படின்னு தான் அவர் நினைப்பாரு.
ம். அவருக்கு அதில் ஒரு அரசியல்.
சரி, அப்போ ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய அஜெண்டாவை முன்வைத்து தான் போறாங்க.
ம்.
அதுல சீமானுடைய அஜெண்டா என்னவா இருக்க முடியும்? பாஜகவுடன் செல்வதா என்றால் இல்லை.
ம். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கணும்.
சீமானுடைய அஜெண்டா சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரவீந்திரன் துரைசாமி எதை வைத்து மீட் பண்ணியிருப்பாங்க? ஒன்றும் இல்லை, குருமூர்த்தியை வச்சு மீட் பண்ணியிருப்பாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
ம்.
ரவீந்திரன் துரைசாமி குருமூர்த்தியோட இயங்கக்கூடியவர்.
ம்.
குருமூர்த்தியை சொல்லி இந்த அப்பாயின்மெண்ட், அதாவது Seeman நினைத்தால் சூப்பர் ஸ்டார் நேரடியாகவே சந்திக்கலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது.
ம்.
ஆனால் இப்படி ஒரு சந்திப்பை ஏற்படுத்துவதுன்றது அவங்களுக்கும் ஒரு தங்களை காட்டிக்கொள்வதற்கு, தங்களுடைய இருப்பை காண்பித்துக் கொள்வதற்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும்.
ம்.
இவ்வளவுதான் விஷயமே. இதுல நீங்க பெருசா RSS இயக்குகிறது சீமானை அல்லது பாஜக வந்து பி டீம் அப்படின்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ம். ம். பாஜக உடன் சென்று விடுவார்.
Seeman அந்த தவறை செய்ய மாட்டார்.
ம். ம்.
அதிமுகவே அந்த தவறை செய்யாத போது Seeman ஏன் அந்த தவறை செய்ய போறார்?
ம். ம்.
அதிமுகவுக்கு ரொம்ப எளிதானது இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மார்ச் 3 வரைக்கும் நான் சொல்றேன், 2024 மார்ச் 3 வரையில் பாஜக வழிமேல் விழி வைத்து அதிமுக வர வேண்டும் என்று காத்து கொண்டிருந்தது.
ம். ம்.
முடியாது என்று சொல்லி அந்த கதவை சாத்தியதற்கான காரணம், பாஜகவை பொறுத்த வரைக்கும் இங்கே அவர்களால் களமாட முடியாது அப்படின்ற ஒரு சூழல் இருக்கு.
ம். ம். ம்.
அப்ப அதிமுகவே அந்த முடிவு எடுக்கலன்னும் பொழுது நீங்க எப்படி சொல்றீங்க சீமானியே அந்த முடிவு எடுக்கணும்?
Seeman முடிவெடுப்பார். ம். ம்.
அவருக்கு எல்லோருக்குமான ஆதரவு அவரிடம் இருக்குல்ல. இன்னைக்கு நீங்கள் 1000 பேசினாலும் இன்றைக்கு இந்த 11% பாஜக வந்ததுன்றதெல்லாம் வந்து ஃப்ராடு, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ம் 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 ம்
மற்ற ஜாதி தலைவர்களை காண்பித்து அவர்களுடைய வாக்குகளும் தன்னுடைய வாக்குகளும் காண்பிச்சு வந்தது தான் அது, கிடையாது.
ம் அப்போ தனிப்பட்ட பாஜகவுக்குன்னு இல்லைன்றீங்க, 11% இல்லைன்றீங்க.
சரியா? அதெல்லாம் கிடையாது.
ஓ.
அப்ப மூன்றாவது பெரிய கட்சியாக இன்றைக்கு தன்னுடைய சுய உழைப்பினால், தங்களுடைய தொண்டர்களுடைய உழைப்பினாலும் செல்வாக்கினாலும் உயர்ந்து நிற்கக்கூடிய கட்சி என்றால் அது naam tamilar கட்சி தான்.
ம் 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 அதில் மாற்று கருத்து இல்லை.
ப்ரூவன் ரெக்கார்டு இல்லாத கட்சி விஜயோட கட்சி.
ம்.
அது எவ்வளவு வேணாலும் பெறலாம், 5% பெறலாம், 15% பெறலாம், 20% பெறலாம், நமக்கு தெரியாது.
தனித்து நின்றால் தான் தெரியும் அது.
அது அது அவங்களுடைய அவங்க தேர்தல் களமாடினால் தான் தெரியும். ஆனால் இன்றைக்கு ப்ரூவன் ரெக்கார்டோட இருக்கக்கூடிய கட்சின்னா naam tamilar கட்சி அப்படின்னும் பொழுது இந்த 8% என்பது சேதாரம் இல்லாமல் இதை உயர்த்த வேண்டும் அப்படின்றதுதான் ஒரு தலைவனுடைய நோக்கமாக இருக்க முடியும்.
ம் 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 ம்.
அந்த நோக்கத்தை நோக்கி அவர் அந்த நோக்கத்தை வைத்து அவர் பயணிக்கிறார். இல்லைன்னா தப்பு இருக்க முடியும். Seeman செய்வது சரி.
சரி, நிறைய தகவல்களை சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக சீமானுடைய அந்த முடிவு உங்களுடைய பார்வையில் சரியானது அப்படின்றத தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, திமுகவுடைய கட்சி சொத்து இப்பொழுது யார் கையில் இருக்கிறது, கட்சியிடம் இருக்கிறதான்றது ஒரு வியப்பான கேள்வி பதிலை முன் வச்சிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. வணக்கம்.